Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில நம்ம வீட்டுக்குள்ள சில அமானுஷ்யங்கள் நடக்கும். நம்ம வீட்டை சுத்தி எந்த ஒரு மரமோ எந்த ஒரு நீர்நிலைகளோ இருக்காது. ஆனா வீட்டுக்குள்ள திடீர்னு ஒரு பாம்பு வரும், வீட்டுக்குள்ள திடீர்னு ஒரு தவளை வரும், இல்ல ஒரு ஆமை வரும், இல்லையா ஒரு பூரான் வரும், இல்ல சிறுபாம்பு வரும், ஆந்தை வரும், வவ்வால் வரும். இப்படி நம்ம வீட்டுக்குள்ள இந்த மாதிரியான ஜீவராசிகள் வருது, கருவண்டு, பட்டாம்பூச்சி இதெல்லாம் வருது அப்படின்னு சொன்னா அந்த அத்தனை உயிர்களுமே நமக்கு ஏதோ ஒரு விஷயத்தை உணர்த்துவதற்காக தான் வருது. இதுல பட்டாம்பூச்சி அப்படிங்கிறத கொஞ்சம் நல்ல விஷயமா நம்ம எடுத்துக்கலாம். பட்டாம்பூச்சி நம்முடைய முன்னோர்கள், பட்டாம்பூச்சி நமக்கு நல்லதை சொல்லக்கூடிய நம்முடைய நம்மை விட்டு பிரிந்த ஆசிரியர்கள், குருமார்கள், நம்மளோட பித்ருக்கள், இவங்கெல்லாம் இந்த பட்டாம்பூச்சி ரூபத்துல வருவாங்க அப்படின்னு நமக்கு பெரியவங்க சொல்லியிருக்காங்க, குறிப்புகள் இருக்கு. அதே மாதிரி மற்ற ஜீவராசிகள் சொன்னேன் இல்லையா, இந்த பூரா, இந்த ஆமை, நத்தை இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ள வருது அப்படின்னு சொன்னா நமக்கு ஏதோ ஒரு துன்பம் வரப்போகுது, அதை உணர்த்துவதற்காக இதெல்லாம் வருது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதையெல்லாம் எப்படி நம்ம கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த குங்கிலியம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த குங்குலியம் அப்படிங்கிறத வாங்கி நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த குங்கிலியம் நம்ம Sindinga9.com online ஷாப்ல பதிவேற்றம் பண்ணியிருக்கேன், வேணும்னா வாங்கிக்கிங்க, லிங்க் தரேன். அதே மாதிரி இந்த ஜீவராசிகள்லாம் நம்ம வீட்டுக்கு வருது, ஏதோ ஒரு விஷயத்த நமக்கு உணர்த்துது, அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். நமக்கு விரோதிகள் வரலாம், நமக்கு எங்கேயோ வந்து தேவையில்லாம விரோதங்கள் ஏற்படலாம். அந்த மாதிரி விரோதங்கள் அப்படின்னும் போது, கந்திருஷ்டிகள் அப்படின்னும் போது அதை சொல்லும் விதமாக கூட அதெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ள வரலாம். இந்த கந்திருஷ்டிகள் போகணும் அப்படின்னு சொன்னா இந்த வெண்கடுகு, இந்த வெண்கடுக்குக்கு மிஞ்சன தூபமே கிடையாதுன்னு சொல்லலாம். அப்போ இந்த குங்கிலியம் மற்றும் வெண்கடுகு இதை வந்து வாங்கிக்கோங்க. வெண்கடுகும் நம்மளுடைய ஆன்லைன் ஷாப்ல இருக்கு, வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு குங்கிலியத்தை மட்டும் தூள் பண்ணிக்கோங்க, வெண்கடுகு அப்படியே இருக்கட்டும். இந்த குங்கிலியத்தை மட்டும் தூள் பண்ணி அதனோட இந்த வெண்கடுகை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு தொடர்ந்து 21 நாட்களுக்கு தூபமாக காலை மற்றும் மாலை நேரங்களில் தூபம் போட்டுட்டு வந்தீங்கன்னா வீட்டுக்குள்ள விஷ பூச்சிகள், விஷ ஜீவன்கள் உள்ள வராது. இந்த குங்கிலியத்துக்கு அப்படி ஒரு தன்மை இருக்கு, அது வீட்டுக்குள்ள எந்த ஜீவராசிகளையும் அவ்வளவு சட்டுன்னு விட்டுறவே விட்டுறாது. அதே மாதிரி வீட்டுல இருக்கக்கூடிய வளர்ப்பு பிராணிகள், நீங்க பூனை வளர்ப்பீங்க, கிளி வளர்ப்பீங்க, நாய்க்குட்டி வளர்ப்பீங்க, இதெல்லாம் வளர்க்குறீங்க அப்படின்னு சொன்னாலும் அந்த ஜீவராசிகளினுடைய உயிரிழப்புன்றது நிகழாது. அந்த ஜீவராசிகள் எப்போ இறக்கும்? நமக்கு ஒரு துன்பம் வரும்போது தான் அது இறந்து போகும்.
நமக்கு துன்பத்தை எதிர்கொள்றதுக்கு பயந்துகிட்டு நாம நமக்காக நன்றியோடு இருக்கக்கூடிய ஜீவராசிகளின் உயிரை நாம வாங்கிடுறோம். அதுவே பெரிய பாவம் தான். ஆக இந்த குங்கிலியம் அப்படிங்கிறது நம்முடைய வீட்டுல இருக்கக்கூடிய செல்ல பிராணிகளினுடைய ஆயுளை நீட்டிக்கக்கூடியது. நம்ம வீட்டுக்குள்ள வேற எந்த ஒரு விஷத்தன்மை உள்ள பூச்சிகளும் அண்ட விடாமல் பாதுகாக்கக்கூடியது. இந்த ven kadugu நம்முடைய வீட்டுல இருக்கக்கூடிய கந்திருஷ்டிகளை போக்கக்கூடியது. வெளியில இருந்து விரோதங்கள் நம்ம வீட்டுக்கு கந்திருஷ்டிகளாக வராமல் பார்த்துக்கக்கூடியது. ஆக இந்த ven kadugu மற்றும் குங்கிலியம் ரெண்டுத்தையும் சேர்த்து தூபமாக போட்டுருவாங்க 21 நாட்களுக்கு. அதற்கு பிறகு பாருங்க, உங்க வீட்டினுடைய சூழலே மாறிடும், நல்லா இருக்கும். நிறைய நம்ம மாத்தி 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 நம்ம இயற்கை மூலிகைகளை தொடர்ந்து தூபங்களாக பயன்படுத்தும் போது வீட்டினுடைய சூழல் மாதிரி தேவலோகம் போல இருக்கும். இது உண்மை, சொன்னா நம்ப மாட்டீங்க. தொடர்ந்து பண்ணுங்க. நான் வந்து எப்பெல்லாம் நான் வீட்டுல இருக்கணும் கண்டிப்பா ஏதாவது ஒரு தூபம் போட்டுட்டே இருப்பேன். அது வந்து நல்லது ஒரு அதிர்வலையை வீட்டுல கொடுத்துட்டே இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனைனாலும் அந்த பிரச்சனை பெருசாகாது, உடனே ஆஃப் ஆயிடும். இப்படி நம்ம வீட்டுல ஒரு தொழில் முடக்கமா அதை உடனே சரி பண்ணும். இப்படி இந்த தூபங்களுக்கு அதீதமான சக்தி இருக்குங்க. சரிங்க, இன்னைக்கு ven kadugu மற்றும் குங்கிலியம் பத்தி சொல்லியிருக்கேன். இந்த லிங்க் தரேன், உடனே வாங்கிடுங்க. இது மாதவிடாய் காலமாக இருந்தாலும் தொடர்ந்து இந்த தூபம் அப்படின்றத போடலாம், எந்த தவறும் கிடையாது. சரிங்களா? இன்னைக்கு இந்த தகவல் பயனுள்ள தகவலா இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேறொரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.